அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் சீவக சிந்தாமணியின் கேமசரி இலம்பகத்தை குறித்து காணலாம். பல்லவ தேசத்தை விட்டு நல்லவனாக தொடர்ந்த சீவகன் ஏமமாபுரம் என்ற நகரை அடைந்தான். அந்த ஊரில் ஒரு அங்காடி இருந்தது. அங்கு நின்று அரட்டை அடித்துக் கொண்டிருந்த சில இளைஞர்களிடம் இந்த ஊரில் என்ன விசேஷம் என்று கேட்டான். அவர்களும் இந்த ஊரில் சுபத்திரன் என்ற வணிகனுக்கு ஒரு மகள் இருக்கிறாள். இந்த ஊர் தைல வியாபாரிகள் அவள் படத்தை போட்டுதான் வியாபாரம் செய்கிறார்கள். கூந்தல் அழகி அவள். நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தோம், எங்களில் ஒருவருக்கும் அவள் கிட்டவில்லை. நீ போய் பார், உனக்கு அவளை திருமணம் செய்ய வாய்ப்பு கிட்டும். அவனின் அழகை பார்த்து அவர்கள் பொறாமைப்பட்டனர். சீவகனும் சுபத்திரன் கடைக்கு சென்றான். சுபத்திரன் சீவகனை வரவேற்று உபசரித்தான். திருமணம் ஆனதா என்று கேட்டான். சீவகன் அதற்கு ஒன்றும் சொல்லாமல் சிரித்தான். சுபத்திரனின் மனைவியும் நல்ல அழகாக இருந்தாள். அவர்களின் மகள் சீவகனை கண்டவுடன் அவளுக்கு பிடித்துவிட்டது. இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தனர் பெற்றோர்கள். சிறிது காலம் அங்கு தங்கிய பிறகு ஒரு இரவில் மனைவியான கேமசரியிடம் சொல்லாமல் அந்த நகரத்தை விட்டும் சீவகன் வெளி வெளியேறினான். இதுவே சீவக சிந்தாமணியின் ஆறாவது இலம்பகமான கேமசரி இலம்பகமாகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த இலம்பகத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.